காமதேனு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் கொங்கள்ளி கோவில் வனப்பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை, குப்பைகளை அகற்றும் பணியை இப்போது பார்க்கலாம். அரசு வனத்துறை, சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கம், அரிமா சங்கம் சத்தி நகரம் மற்றும் காமதேனு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இங்கே மூன்று நாள் இயக்கத்தில் மூன்றாவது நாளான இன்று கொங்கள்ளி வனப்பகுதியில் குப்பைகளை, பிளாஸ்டிக் நெகிழி என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளை இப்போது அகற்றி கொண்டிருக்கின்றனர். பிளாஸ்டிக் நெகிழி என்னும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், நம்மை நாமே காப்போம் என்ற குறிக்கோளின் அடிப்படையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், இளைய சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த பிளாஸ்டிக் கழிவு அகற்றும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மூன்றாவது நாளான இன்று மூன்றாவது நாளான இன்று அனைவருக்கும் பைனாபுரம் ஊராட்சி மன்ற சார்பாகவும், வனத்துறையின் சார்பாகவும், நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவும் காமதேனு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சத்தியமங்கலம் இந்த மாணவ கண்மணிகளுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த தன்னார்வ தொண்டுள்ளத்தை பாராட்டி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.